எந்த தமிழுங்க அது? பிள்ளை தமிழா, கொள்ளை தமிழா, இன்பத் தமிழா, இசை தமிழா, இனிய தமிழா, காதல் தமிழா, கன்னி தமிழா, செந்தமிழா, செழுந்தமிழா, எந்த தமிழ் இந்த தமிழ் அப்படின்ட்டு திகைக்க வச்சு கோதை தமிழே தமிழ்ன்ட்டு என்னை ஆச்சரியப்படுத்தின தமிழ் தாங்க ஆண்டாளினுடைய தமிழ். யாருங்க ஆண்டாள்? யாரு ஆண்டாள்? வீட்டுக்கு அரசி என்று பூட்டி வைக்கப்பட்ட பெண்களுக்கு மத்தியில் தமிழ் பாட்டுக்கெல்லாம் அரசி என்று ஒருவர் எழுந்து வந்தால் அவள்தான் ஆண்டாள். என்னடா கண்ணனை பத்தி இவ்வளவு ரொமான்டிக்கா கவிதை எல்லாம் ஒரு பக்தியோட கவிதை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆண்டாளுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்கலாம் இல்லையா? ஆனாலும் அப்படி ஒரு காதலோட எழுதின அந்த நாச்சியார் திருமொழி இருக்குங்க இல்லையா, அது வந்து அப்படி ஒரு பொயட்டிக்கான வேர்ஸுங்க. ஆனா ஒரு கட்டத்துல கோதை வந்து வளர்றாங்க. கோதை வளர வளர கோதையின் கூடவே கண்ணன் மீது கொண்ட காதலும் வளருது. வாரணம் ஆயிரம் திரைப்படம் பார்த்திருக்கீங்களா? அந்த வாரணம் ஆயிரம்ங்கிற திரைப்படத்தினுடைய அந்த தலைப்பை பார்த்தீங்களா? வாரணம் ஆயிரம். இந்த வாரணம் ஆயிரம்ங்கிற வார்த்தையை எங்க இருந்து எடுத்தாங்க? ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னால ஒரு பெண் தன்னுடைய காதலனை நினைச்சு எழுதின ஒரு கவிதையிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த வார்த்தை தான் இந்த வாரணம் ஆயிரம். அந்த 1000 வருடங்களுக்கு முன்னால அந்த கவிதையை எழுதின அந்த பெண் யாரு, அவங்கள பத்தின இந்த காணொலி தான் இன்னைக்குரிய காணொலி. 1000 வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த அந்த பெண்ணின் பெயர் தான் கோதை. கோதை அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா ஆண்டாள் நாச்சியாருங்க. ஆமாங்க, ஆண்டாள். அவங்களுக்கு இன்னொரு பேரு தான் கோதை. இன்னைக்கு அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். மார்கழி மாசம்னாலே ஆண்டாள்ங்கிறவங்க வந்து நினைவுக்கு வந்துருவாங்க, அப்படிதானே? இன்னைக்கு ஆண்டாளினுடைய வரலாறும், ஆனா ஆண்டாள் கிட்ட நாம் பார்த்து வியந்த சில விஷயங்களும் அதைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோங்க. வெறும் கதையை மட்டும் நம்ம காவிய தலைவனை சொல்லிட்டு போக மாட்டீங்களா? அதுல இருக்கிற அந்த கவிதை என்ன, அதுல இருக்கிற அந்த டென்ஸ், அந்த ஸ்டோரியோட டென்ஸ் என்ன அப்படின்ட்டு காவிய தலைவன்ல நம்ம பேசுறது ரொம்பவுமே ஒரு வழக்கமான ஒரு விஷயம். இன்னைக்கு ஆண்டாளினுடைய கதையை பார்த்துட்டு ஆண்டாள் கிட்ட இருக்கிற அந்த ஸ்பெஷல் டேலண்ட்ஸை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பார்த்துடலாமா? விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற ஊரு தான் srivilliputtur, திருவில்லிபுத்தூர். இந்த ஊர்ல வந்து 1000 வருஷத்துக்கு முன்னால வைணவம்ங்கிறது ஒரு பிரதானமான ஒரு மதமா அப்ப இருந்துச்சு. இந்த வைணவம் அப்படிங்கிறது என்னன்னா, பெருமாளை கும்பிடுவாங்க பாத்தீங்களா, அவங்கள தான் வைஷ்ணவர்கள், வைணவர்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த ஊர்ல இந்த வைணவத்தை வளர்த்த 12 ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் தான் பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் கண்ணனுக்கு மாலைய பின்றதுக்காக துளசி இலைகளை பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்குள்ள போறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அங்க தோட்டத்துல ஒரு பெண் குழந்தை சத்தம் கேக்குது. இவரும் என்னடான்ட்டு பாக்குறாரு. அங்க துளசி செடிக்கு கீழே ஒரு குழந்தை இருக்குதுங்க, ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைய அவர் எடுத்துக்கிட்டு அப்படியே மார்போடு அணைச்சிக்கிறாரு. அது எந்த குழந்தையோ யாரு குழந்தையோ, கடவுளே தந்த குழந்தையா என்ன ஏதுன்னுலாம் அவருக்கு தெரியாது. எந்த குழந்தையா இருந்தாலும் அம்மான்னு தானே கூப்பிட போகுது. அந்த குழந்தையை எடுத்து அப்படியே தன் மார்போடு அணைச்சிக்கிட்டு கடவுள் தந்த குழந்தைன்னு சொல்லிட்டு அதை கண்ணும் கருத்துமா வளர்க்காருங்க. அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்ட்டு பேரு வைக்காரு. கோதை வந்து எப்படி வளர்றாங்க தெரியுமா? பெரியாழ்வார்ங்கிறவர் வந்து ஒரு பெரிய தமிழ் கவிஞர், தமிழ் அறிவு மிக்கவர், பக்தியில் சிறந்தவர் இல்லையா? அவர் ஒரு குழந்தையை வளர்த்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அழகான குழந்தை கோதை வந்து நல்லா தமிழ் புலமையோடும் பக்தி சிரத்தையோடும் ஒரு வளர்ற குழந்தையாத்தான் கோதை வளர்றாங்க. கோதை வந்து சின்ன வயசுல சொல்லுவாங்களாம். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் பெரியவள் ஆனக்கப்புறம் கண்ணனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்ட்டு கோதை சொல்லுவாங்களாம். அதை பார்க்குற ஊர் மக்கள் எல்லாரும் சின்ன குழந்தை சொல்லுது அப்படின்ட்டு அதையும் ரசிப்பாங்களாம். ஆனா ஒரு கட்டத்துல கோதை வந்து வளர்றாங்க. கோதை வளர வளர கோதையின் கூடவே கண்ணன் மீது கொண்ட காதலும் வளருது. ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கோதை வந்து கண்ணனுக்காக துளசி மாலை பின்றாங்க. அத தான் போட்டு பார்க்கறாங்க. கோதை தன்னுடைய கழுத்தில் போட்டு அதை ரசிச்சுட்டு, கண்ணன் வந்து கண்ணனை நினைச்சு அந்த மாலையை தான் சூடிக்கிட்டு அதை காதலோட ரசிச்சு அந்த மாலையை கலட்டி வச்சிடுறாங்க. அதை அவளினுடைய அப்பா பெரியாழ்வார் வந்து எடுத்துட்டு போய் கடவுளுக்கு அணிவிக்கிறாருங்க. இப்படியே டெய்லி நடக்குது. ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, பெரியாழ்வார் அவங்க அப்பா வந்து பாத்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டியே, கடவுளுக்கு போட வேண்டியதை நம்ம தொடலாமா, இது ஒரு கடவுளை அவமதிக்கிற செயல்னு சொல்லிட்டு பெரியாழ்வார் வந்து கோதை ஆண்டாள் மேல கோவப்படுறாங்க. அவ்வளோ கோவப்படுறாங்க. ஆண்டாளும் மனமுடைந்து போயிடுறாங்க. அப்ப இருக்கிறதெல்லாம் அந்த இதெல்லாம் அப்படிதானே இருந்துச்சு. கடவுளுங்கிறவங்களுக்கும் மக்களுங்கிறவங்களுக்கும் எப்படி தொடர்பு இருந்துச்சுன்னா, ரொம்பவும் ஒரு சாஸ்திர சமுதாயங்களோட அணுகிற ஒரு வழிபாடாதான் அப்போ அது ரொம்பவுமே இருந்துச்சு. கடவுள்னா இப்படிதான் கும்பிடணும், இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்ட்டு நிறைய நெறிமுறைகளோட அப்போ வாழ்ந்து வந்தாங்க இல்லையா மக்கள். அதனால பெரியாழ்வாரும் இதெல்லாம் பாவமா, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டாள திட்டுறாரு. அந்த நாள் இரவு பெரியாழ்வார் உறங்கும் போது அவருடைய அந்த கனவுல வந்து பெருமாள் வந்து, டெய்லியும் ஆண்டாள் எனக்கு இப்படிதான் பண்றாங்க, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு வந்து ஆண்டாள ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு வாங்க, அங்க வச்சு நான் ஆண்டாள என் கூட அழைச்சிக்கிறேன் அப்படின்ட்டு பெருமாள் கனவுல சொல்றாரு. இதே கனவு வந்து பாண்டிய அரசனுக்கும் வந்ததா சொல்றாங்க. மறுநாள் ஊர் மக்களும் பாண்டியனும் பெரியாழ்வார் எல்லாம் சேர்ந்து பெரிய மரியாதையோட ஆண்டாளை வந்து ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற அந்த அரங்கனோடு ஆண்டாள் வந்து ஐக்கியம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஆண்டாளினுடைய வரலாறா முடியுதுங்க. இது வந்து நம்பிக்கை, கடவுள் எல்லா கடவுளுக்கும் இருக்கிற ஒரு நம்பிக்கையான கதைகளில் இதுவும் ஒன்று. இதை தாண்டி ஆண்டாள் கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்ட்டு நான் சொல்லணும் இல்லையா? காவிய தலைவன் வெறும் கதையை மட்டும் நம்ம சொல்லிட மாட்டோம் இல்லையா? அவங்களுடைய சிறப்பு என்ன, அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க, அவங்களுடைய வாழ்வியல் முறை என்னன்ட்டு எல்லாத்தையும் நம்ம அலசி பார்க்கறதும் அது மக்களுக்கு சொல்றதும் தானே நம்ம காவிய தலைவனுடைய ஒரு முதன்மையான நோக்கமா இருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப ஆண்டாளை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகுதி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆண்டாளுங்க, ஆண்டாளுங்கிறவங்க வந்து எனக்கு எப்படின்ட்டா என்னுடைய தோழியா, என் பக்கத்திலே இருக்கிற ஒரு அக்காவா, தங்கச்சியா, ஒரு காதலியா, ஒரு அம்மாவான்னு சொல்லிட்டு இப்படி மிகவும் நெருக்கமான ஒரு கடவுளாத்தான் நான் ஆண்டாளை பாக்குறேங்க. ஆண்டாளுங்கிறவங்க வந்துங்க, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளே சொல்றேனே, 12 ஆழ்வார்கள் இருந்தாங்க இல்லையா? 12 ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் ஆண்டாள் நாச்சியார். இந்த மீதி இருக்கிற 11 ஆழ்வார்களும் நல்லாதான் பெருமாளை கும்பிட்டாங்க, நல்லாவே பாட்டு எழுதுனாங்க, எல்லாருமே அவங்களுடைய தமிழ் புலமைங்கிறது நல்லாதான் இருந்துச்சு. ஆனால் மக்கள் மனதில் அதிகமாய் சென்று சேர்ந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண்டாளினுடைய திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் தாங்க. ஏன் அப்படின்னா இந்த 11 ஆழ்வார்கள் கிட்ட இல்லாதது ஆண்டாள் கிட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, 11 ஆழ்வார்கள் இருந்தது பக்தி. மீதம் இருந்த 11 ஆழ்வார்களிடம் இருந்தது பக்தி. ஆனால் ஆண்டாளிடம் இருந்தது வந்து காதலுங்க. பக்தியோடு சேர்ந்த ஒரு பெரும் காதல் தான் ஆண்டாள இந்த 11 ஆழ்வார்கள் இருந்து தனித்து காட்டுது. அந்த காலத்துல நிறைய நெறிமுறைகள் இருந்திருக்கும் இல்லையா கடவுளை கும்பிடுறதுல. அதுலயும் பாருங்களேன், அத்தனை ஊரு மக்கள் எதிர்த்து இருப்பாங்க இல்லையா, என்ன கடவுள்னு சொல்ல போறா அப்படின்னு சொல்லி, கடவுளை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்ல போறான்னு சொல்லிட்டு ஆண்டாள நிறைய பேர் பைத்தியம் கூட நினைச்சிருக்கலாம், அப்படிதானே? ஆனா அது எதையும் பொருட்படுத்தாம ஆண்டாள் வந்து அந்த கடவுள் மேல எவ்வளவு ஒரு தீராத காதல் இருந்தா, ஒரு நம்பிக்கை இருந்தா அவ்வளவு பெரிய ஒரு காதலை வச்சிருப்பாங்க. ராதைங்கிறவங்க வந்துங்க, அவங்க வடநாட்டுல கண்ணன் கூடயே வாழ்ந்தவங்க, கண்ணன் மேல ஒரு தீராத காதல் இருந்தவங்க ராதை. அதே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கோதைங்க, கண்ணனை இவங்க பார்த்ததே இல்லை, கடைசி வரைக்கும் கண்ணனை சேர்ற வரைக்கும் கண்ணனை இவங்க பார்த்ததில்லை, அப்படித்தானே? ஆனாலும் கண்ணன் வருவான் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்தே ஒரு காதலோட இருந்தாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையின் ஆழம் எப்படி இருந்திருக்கும், அதுதான் எனக்கு வியக்க வச்சது.
இன்னைக்குரிய பெண்களுக்கும் ஆண்டாள் வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனா அன்னையிலிருந்து இருக்காங்க. பெண் விடுதலையை பத்தி நம்ம பேசும்போது அதுல முன்னணியில நிக்கிறது ஆண்டாள்னே சொல்லலாங்க. அடுத்த ஆண்டாளினுடைய அந்த ரசனையை நான் ஒண்ணு சொல்றேனே, சில விஷயத்த கவிதையில சொல்றதுக்கு கூட நம்ம கூச்சப்படுவோம் இல்லையா? அப்படி இந்த காலத்துல நம்ம சில விஷயங்களை கவிதையில சொல்றதுக்கு கூட நம்ம கூச்சப்படும் போது ஆண்டாள் அதை அந்த காலத்திலே அழகா சொல்லியிருக்காங்க. அதுவும் அத்தனை பேர் மத்தியிலும் ஒரு பெண் அப்படி கவிதை எழுத முடியும் அப்படின்னா அது ரொம்பவுமே அவனுடைய எழுத்தின் வலிமையை காட்டுதுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, கண்ணன் இருக்காங்க பாத்தீங்களா, கண்ணன் கடவுளாகிய கண்ணனுடைய அந்த உதட்டு டேஸ்ட் எப்படி இருக்கும், அவனுடைய அந்த உதட்டின் வாசனை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பெண்கள் கிட்ட கேட்க போறாங்க. கேட்க போயிட்டு அப்புறம் ஒரு யோசனை வருது, இல்ல இல்ல மற்ற பெண்கள் கிட்ட கேட்டா அவங்க பொய் சொல்லிடுவாங்க பொறாமையில, அதனால கண்ணனுடைய இந்த புல்லாங்குழல் இந்த சங்கு இது கிட்ட கேட்போம்னு சொல்லிட்டு கண்ணனினுடைய உதடுகள் பத்தி அந்த சங்கு கிட்ட கேட்காங்களாம். இது அந்த காலத்துல அதை படிச்சவங்க எல்லாம் எப்படி நினைச்சிருப்பாங்க, என்னடா கண்ணனை பத்தி இவ்வளவு ரொமான்டிக்கா கவிதை எழுதலாம், ஒரு பக்தியோட கவிதை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆண்டாளுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்கலாம் இல்லையா? ஆனாலும் அப்படி ஒரு காதலோட எழுதின அந்த நாச்சியார் திருமொழி இருக்குதுங்க இல்லையா, அது வந்து அப்படி ஒரு பொயட்டிக்கான வேர்ட்ஸுங்க. நான் சொல்றேன், 1000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு நூல். அந்த நூல்ல இருக்கிற வார்த்தைகளும் இப்ப நமக்கு எளிமையா புரியல அளவுக்கு அந்த தமிழ் இருந்துச்சுன்னு சொன்னா அதுதாங்க ஆண்டாளினுடைய தமிழ். வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்னெதிர், பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, வாரணம் ஆயிரம் அப்படின்னா 1000 யானைகள்ங்க. வாரணம்னா யானை. 1000 யானைகள் சூழ பெருமாள் வந்து ஆண்டாள பொண்ணு பார்க்க வராங்களாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வீதியில தோரணம் கட்டுறாங்க அப்படின்ட்டு நிறைய பொற்குடங்கள், பூரண பொற்குடங்கள் வைத்து புறமெங்கும் வீதி முழுக்க தோரணம் கட்டி அவ்வளவு பெருமாள் வந்து ஆண்டாள பொண்ணு பார்க்க வராருன்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கனவு கண்டாங்களாம். அப்படின்னு எவ்வளவு அருமையா எழுதியிருக்காங்க பாத்தீங்களா. வாரணம் வாரணம் தோரணம் பூரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரைமிங்கா எழுதியிருக்காங்க பாருங்க. அங்க நிக்காங்க ஆண்டாள். இன்னைக்கும் பல சினிமா பாடல்கள்ல கண்ணா கண்டே நடி அப்படின்னு சொல்லிட்டு சில பாடல்கள்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி பாடல்களுக்கு இந்த ஆண்டாளினுடைய வரிகள் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனுங்க.
இன்னைக்கும் இளையராஜா அவர்களிடமும் சரி, ஏ.ஆர். ரஹ்மான் அவங்களும் சரி, மற்றும் பல இசையமைப்பாளர்கள் தங்களுடைய பாடல்கள்ல ஆண்டாளினுடைய இந்த மாதிரி பாடல்களை அவங்க வச்சிருக்காங்க. நிறைய பாடல்கள்ல நம்ம சினிமா பாடல்கள்ல நாச்சியார் திருமொழியும் சரி திருப்பாவையும் சரிங்க நம்ம அதிகமாவே பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிலேன்னு சொல்லிட்டு அந்த திருப்பாவையின் அந்த பாடல் தான் மார்கழி மாசம் முழுக்க ஒலிச்சிட்டு இருக்குங்க. ஆமாங்க, திருப்பதியில கூட திருப்பாவைய தமிழ்ல போட்டு சாமி கும்பிடுறாங்க அங்க அப்படிங்கிற வழக்கமும் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், நான் ரொம்ப ரசிச்ச விஷயங்கள்ல இன்னொரு விஷயங்க நான் சொல்றேன் பாருங்க. ஆண்டாளினுடைய அந்த வார்த்தைகள், கவிதை வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது இன்றைய அந்த தனித்துவம் இருக்கு பாத்தீங்களா, இன்றைய காலத்திலும் நமக்கு அது கொஞ்சம் எளிமையா புரியுது. அதுக்கான ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, மத்தளம் கொட்டிட வரிசங்கம் நின்றுட முத்துதை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். ஆண்டாளினுடைய இந்த பாடலை பாத்தீங்களா, மத்தளம் கொட்டுதாங்க, மத்தளம் கொட்டிட அந்த சங்குகள்லாம் முழங்கிட பெருமாள் வந்து என்னுடைய கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கனவு கண்டேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த அந்த வார்த்தைங்க எந்த தமிழுங்க அது? பிள்ளை தமிழா, கொள்ளை தமிழா, இன்பத் தமிழா, இசை தமிழா, இனிய தமிழா, காதல் தமிழா, கன்னி தமிழா, செந்தமிழா, செழுந்தமிழா, எந்த தமிழ் இந்த தமிழ் அப்படின்ட்டு திகைக்க வச்சு கோதை தமிழே தமிழ்ன்ட்டு என்னைய ஆச்சரியப்படுத்தின தமிழ் தாங்க ஆண்டாள் என்னுடைய தமிழ். இன்னைக்கும் நிறைய கவிதைகள் வருது, காதல் கதைகள் வருது. அதுல பெண்களினுடைய காதல்ங்கிறத பத்தி பேசுறதுங்கிறத பார்த்தா ஆண்களினுடைய காதலை பேசும் அளவிற்கு பெண்களினுடைய காதல் கொஞ்சம் குறைவாகத்தான் பேசப்படுது. ஆனால் இப்போது பேசப்படுகிறது அப்படித்தானே. ஆனால் அதுக்கெல்லாம் வித்திட்டது ஆண்டாளினுடைய அந்த காதலும் ஆண்டாளினுடைய கவிதைகளும் அப்படின்னா சொல்லணுங்க. யாருங்க ஆண்டாள்? யாரு ஆண்டாள்? வீட்டுக்கு அரசி என்று பூட்டி வைக்கப்பட்ட பெண்களுக்கு மத்தியில் தமிழ் பாட்டுக்கெல்லாம் அரசி என்று ஒருவர் எழுந்து வந்தால் அவள்தான் ஆண்டாள். அப்புறம் ஆண்டாள்ங்கிற வார்த்தையை பாத்தீங்களா, கோதை அப்படிங்கிறது ஆண்டாளுக்கு வைக்கப்பட்ட பெயர். ஆனால் ஆண்டாள் அங்கிறது வந்து பாத்தீங்களா, ஆண்டாள் காதலால் கடவுளை ஆண்டாள், தன் தமிழால் தமிழையே ஆண்டாள், அவள்தான் ஆண்டாள். கண்ணதாசனும் சரி, மற்றும் பல கவிஞர்களும் ஆண்டாளை பத்தி ரொம்பவுமே கவிதையில சேர்த்திருக்காங்கங்க. இன்னைக்கும் அந்த ஆண்டாள்ங்கிற வார்த்தையை நீங்க பாத்தீங்களா? இந்த ஆண்டாள்ங்கிற வார்த்தையை பேருக்கு ஏத்த மாதிரியே இப்பயும் நடக்குதுங்க. ஆண்டாள், ஆள்கிறாள், ஆழ்வாள். அதுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே. தமிழ்நாடு அரசின் சின்னம் பார்த்திருக்கீங்களா? இந்த தமிழ்நாட்டை ஆளுற அந்த அரசினுடைய சின்னத்தில் இருக்கிற கோபுரம்ங்கிறது srivilliputtur ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவிலின் கோபுரம் தாங்க. பாத்தீங்களா? ஆளுகின்ற அரசின் சின்னத்திலேயே ஒரு ஆண்டாள் இருக்கிறாள். ஆண்டாள் மாதிரி இன்னமும் நிறைய பேர் அழகழகா கவிதை எழுதணும், காதலிக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும் சொல்லிட்டு இந்த காணொலிய மனநிறைவோடு முடிச்சுக்கிறேன். இது போன்ற காணொலிகளுக்கும் கவிதைகளுக்கும் kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.